உழவையும் இயற்கை விவசாயத்தையும் போற்றும் இத்தகைய இனிதொரு விழாவில் நோக்க உரை வழங்க மாநிலம் போற்றும் சமூக சேவகர், இம்மண்ணையும் இம்மக்களையும் என்றும் நேசிக்கும் மக்கள் சேவகர், மாணவர்கள், விவசாயிகள், இராணுவ வீரர்களின் மாண்பினை என்றும் போற்றுபவர், Kalam Vidhaigalin Virucham சமூக இயக்கத்தின் தலைவர் கவிமணி இரா.இராஜா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
எங்களது இரு சங்கத்தின் சார்பாக நண்பர் ராஜா அவர்களுக்கு இந்த
இது வந்து எனக்கு வந்து ஒரு மறுபிறவி. இந்த மறுபிறவியில் அனைத்து உயிர்களையும் வாழ வைத்து வாழுகின்ற இந்த விவசாய குடும்பத்துடைய நிகழ்ச்சியில் நான் வரணுன்றது என் காலத்துடைய கட்டாயம். அனைவரும் பாகுபாடு இல்லாமல் ஒவ்வொரு நிமிடமும் எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்து என்னுடைய அந்த மக்கள் பணிக்கு மிகப்பெரிய ஒரு உந்துதல் சக்தியாக இன்னைக்கு நான் இந்த மேடையில் வந்திருக்கேன். இந்த நிகழ்ச்சி நடந்துட்டுருக்கு. எனக்கு உடல்நிலை சரியாயிடுத்துன்னா கண்டிப்பாக கிடையாது. முகத்தில் எப்பயுமே என்னுடைய வலியை நான் காட்ட மாட்டேன். இன்னும் 3 மாத காலத்துக்கு என்னை வந்து படுக்கையில் தான் இருக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா எனக்கு இடுப்பு எலும்பு பகுதியில் அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க. அவ்வளோ சீக்கிரம் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இந்த நிகழ்வுக்கு வரணும் அப்படின்றதுக்காக வந்தேன். அதுவும் விவசாயிகள் நிகழ்வுன்றதுக்காக வந்தேன். இந்த நிகழ்வில் ஏன்னா எல்லார் பேரையும் சொல்ல முடியாது. இந்த நிகழ்வில் தலைமை தாங்கி இருக்கும் தமிழ்கடல் முத்து ஐயா அவர்களை வணங்கி, என் உயிரோடு உயிராக உயிரில் கலந்த அனைத்து உறவுகளையும் வணங்கி, இந்த நிகழ்ச்சிக்கான நோக்கத்தையும் இந்த நிகழ்ச்சி எதை நோக்கி பயணிக்குதுன்றதையும் நேரடியாக நான் வந்து இருக்கிற நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன். உண்மையிலே இது வந்து 3வது விதை திருவிழா. முதல் விதை வந்து எழில் சோலையில் கொடுத்தோம். காட்டுக்குள்ள 25 விவசாயிகளுக்கு நெல் விதை கொடுத்தோம். போன முறை வந்து ஏம்பலம் பகுதியில் வந்து கொடுத்தோம். சென்ற வருடம் 24 விதைகள் வந்து 50 பேருக்கு கொடுத்தோம். ரெண்டாவது இந்த விதை நெற்களை பற்றி வாங்க அந்த ஐயா சொன்னாங்க. ஐயா நிறைய எண்ணம் கொடுத்தாங்க. அது விவசாயிகளுடைய வலியும் இருக்குது, அதில் அலட்சியமும் இருக்குது. என்னுடைய சிந்தனை கொள்கை மூன்று சிந்தனை. முதல் சிந்தனை விவசாயம். விவசாய பற்றியோ விவசாய விதைகளை பற்றியோ இயற்கை விவசாயத்தை பற்றியோ தெரிஞ்சவங்க சொல்லட்டும். ஆனால் நான் கற்ற 6ஆம் வகுப்பு அரசு பள்ளி அறிவு கற்றுக் கொடுத்ததை நான் ஒரு எளிமையாக சொல்ல விரும்புகிறேன். முதல் விவசாயிகள், இரண்டாவது ஒரு நாட்டின் பாதுகாவல் இராணுவம், மூன்றாவது, இந்த இருவரின் கொள்கையையும் சிந்தனையையும் கட்டுப்பாடையும் சுய ஒழுக்கத்தையும் எனது மாணவ செல்வங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இதான் மூன்று கொள்கை. இதைதான் ஒரு நாடு வளமாகணும்னா இவர்களுடைய இந்த இரண்டு தெய்வங்களுடைய கொள்கையையும் வழிகாட்டுதலையும் மாணவ செல்வங்கையில கொண்டு போய் சேர்த்துட்டோம்னா வல்லரசு ஆகிறதுக்கு நீங்க ஏன் கனவு காண்றீங்க? அது தானா வல்லரசு ஆயிடும். விவசாயம், நெல் விதைகளை எங்க விதைப்பாங்க? ஒரு கட்டாந்தரையில விதைக்க முடியுமா? நீர்நிலைகள் உள்ள இடத்துல நெல் விதைகளை விதைப்பாங்க. நெல் விதைகள் என்ன பண்ணும்? ஒரு சுழற்சி முறை உலகத்தை உருவாக்கும். நெல் விதைகளை விதைக்கிறேன்னா அந்த தானியத்தை ஒட்டி அந்த வரப்புல நண்டு இருக்கும். அந்த கழனி நண்டு வலை நோண்டி இருக்கும். நிலத்தடி நீரை பாதுகாக்கிறதுக்கு கழனி நண்டை விட ஒரு தொண்டன் வந்து நம்மளுக்கு தேவையா? அந்த நண்டை பிடிக்கிறதுக்கு நரி வரும். அந்த தானியங்களை சாப்பிட்றதுக்கு பல்லுயிர்கள் வரும். ஒவ்வொரு உயிர்களையும் கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிற இன்னொரு உயிர்களை இந்த விதை நெல் விவசாயம், இயற்கை விவசாயம் திரும்ப திரும்ப மருவி மருவி செயல்படுத்தி கொண்டே இருக்கும். இப்ப அந்த நெல் விதைகளை சாப்பிட்றதுக்கு பறவைகள் வரும். அந்த பூச்சிகளை சாப்பிட்றதுக்கு பறவைகள் வரும். அந்த பறவைகள் அந்த வரப்போரமா அந்த கரையோரமா அதனுடைய கழிவுகள், அந்த கழிவுகள்ல வர அந்த மர விதைகள் இயற்கை சூழலை உருவாக்கும். நிலத்துக்கு தேவையான தழை சத்து அதுல கிடைச்சிரும். சுத்தமான காத்து கிடைச்சிரும். ஆரோக்கியமான உணவு கிடைச்சிரும். ஆரோக்கியமான உணவு கிடைச்சிருந்தா உங்களுக்கு நோய்வாய்ப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நோய்வாய்ப்படாம நீங்க வாழ்ந்தீங்கன்னா இங்க மருத்துவம் தேவை கிடையாது. இங்க மருத்துவம் இல்லாம நீங்க வாழ்ந்தீங்கன்னா நீண்ட ஆயுள். திடீர்னு இவர் 120 வயசாயிடுத்து, நல்லா நடந்தாரு, படுத்தாரு, இறந்துட்டார். அது வரைக்கும் உங்களுக்கு துன்பம் கிடையாது. எனக்கு ஏன் இந்த துன்பம்? என் முன்னோர்கள் எப்படி போனாங்க? இன்னைக்கு சொல்றாங்க, நீங்க மருத்துவர் சொல்றாரு, நீ வண்டியில போனா இந்த பிரச்சனை வந்துரும், வெயிட்டு தூக்கினா இந்த பிரச்சனை வந்துரும், தாண்டி இருப்ப, இப்படிலாம் சொல்றாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன நினைக்கிறீங்க? ஆரோக்கியமான உணவு எனக்கு கிடையாது. ஆரோக்கியமான உணவு நான் எதெல்லாம் சாப்பிட்றனோ அது எல்லாம் மரபணு மாற்றப்பட்ட விஷங்கள். ஆனா நான் போய் சாப்பிட்றேன், எப்படி கண்டுபிடிக்கிறது எனக்கு தெரியாது, எப்பயுமே தெரியாது, தெரிஞ்சுக்கவும் முடியாது. ஏன்னா ஐயா சொன்னார் பாருங்க, விவசாயிகளுக்கே விவசாயிகளுடைய விதை இது வந்து மரபணு மாற்றப்பட்டதா, இது இயற்கை விதையான்றது கண்டுபிடிக்கிறது இன்னும் பல கோடி விவசாயிகள் அல்லோலப்பட்டு இருக்காங்க. அதுபோல என்னுடைய உடல்நிலை பாதிச்சதுக்கு மருத்துவர் சொல்றார். நான் என்ன சொல்றேன், என் முன்னோர் எப்படி போனாங்க? கட்டாந்தரையில கட்ட வண்டியில ரோடு என்ன அப்படியே மட்டமா மைதா மாவாட்டமா இருந்தது. அந்த கட்டாந்தரையில அந்த கட்ட வண்டியில அவங்க ஆடி ஓடும்போது அந்த எலும்பு ஆடந்து கிடையாதா? அவங்க சாப்பிட்ட உணவு அத்தகைய வலிமையான உணவு, அதனால வலிமையா இருந்தாங்க.
அப்பேற்பட்ட ஒரு விவசாயம் சார்ந்த ஒரு விஷயத்துக்கு செய்யணும்னு நான் படுக்கையில் இருந்தாலும் சரிங்க, நான் வந்து எந்த சூழல்ல இருந்தாலும் என்னுடைய உழைப்பு மக்களுக்காக செய்யணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கால், நான் உங்க கையில் பேசின இந்த கால் அப்படியே ஒரு எப்படி இருக்குதுன்னா கோணி ஊசியை விட்டு குத்துற போலயே இருக்குது. சுருக்கு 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 சுருக்குன்னு இருக்குது. ஆனாலும் அந்த வலியை கடந்து என்னுடைய ஆதங்கம் இருக்குது. நம்ம எந்த சிந்தனையில ஒரு நிகழ்ச்சியை கொண்டு போறோம், எதுக்காக இவ்வளோ செலவு பண்றோம், எதுக்காக இவ்வளோ பாடுபடுறோம், இது ஏன் அடுத்தவங்க கையில இப்போ இந்த நேரலையில பார்க்குறவங்க அந்த நிகழ்ச்சியை வந்து பார்ப்பாங்க. எல்லாமே ஒரு பொழுதுபோக்கா இல்லாம அது ஒரு உணர்வா அடுத்த தலைமுறைக்கு அது போகணும்னு நினைக்கிறேன். இந்த விதை நெல்லை வாங்கணுங்க. ஐயா ஒரு 10-20 பேர்கிட்ட நம்பர் கொடுத்துருப்பாரு. நான் கேட்பேன், ஐயா வணக்கம் ஐயா, நான் இது போல் இயக்கம் வச்சிருக்கேன், இது போல். அட என்னங்க நீங்கள் கொடுக்க போறீங்க, நீங்கள் நாங்களாம் ஏற்கனவே கொடுத்துட்டோம், 1000 பேர் கொடுத்துட்டோம். இல்லையா நான் கொடுக்க போகிறேன். என்னத்தான் கொடுத்துருவீங்க, எங்கே வச்சிருக்கீங்க நீங்கள் புதுச்சேரியில் நிலம் கொடுக்கறதுக்கு? இல்லையா காசு கொடுத்துருவோம். என்ன பெரிய காசு கொடுத்துருவீங்க? நான் வந்து தாலி வச்சு தாலிகள்லாம் வச்சு 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா அடமானம் வச்சுருக்கேன். நான் சேர்த்து வச்ச விதையை உங்கள் கையில் கொடுத்துருமா? அவர் விட்டுறோம். ஐயா இப்படி பேசுகிறாங்க, சரி கோவப்படாதீங்க. இன்னொருத்தவங்க அவங்க கையில், ஒவ்வொருத்தவங்க கையிலையும் பேசி பேசி ஐயா சொல்லுவார், என் பேரை சொல்லுங்க. நான் சொல்லுவாங்க பேரை, ரைட்டுங்க எனக்கு வந்து 5 லட்சம் கடன் இருக்குது, செத்த வாங்கி கொடுத்துருங்களா. இதெல்லாம் சொல்றது கிடையாது ஐயா கையில். வலிக்கும், ஏன்னா பெரியவங்க இல்லை, நம்பிக்கையாக சொல்றாங்க, என் பேரை சொல்லுன்னு சொல்றாங்க. வந்திருக்கின்ற விவசாயிகள் பொற்பாதங்களை தொட்டு வணங்குறேன். உண்மையிலே இந்த மனித உரிமை தளத்தில் வந்து நான் அனைவருக்காகவும் என் உயிர் இருக்கிற வரைக்கும் போராடுவேன். ஒவ்வொரு நிமிஷத்துலையும் மக்களுக்காக நான் வாழ்வேன். என் உடன்பிறப்புகள் சொன்னாங்க பாருங்க, அதில் ஒரு இமை கூட குறையாத அளவு அவர்களோட நாங்கள் எல்லாம் ஒரு குடும்பம். அதனால தான் நான் பிரித்து பேசலை. அவர்களோட என்றும் உறவோட உறவாக எல்லாரோடையும் இருப்பேன். இந்த நல்ல வாய்ப்புக்கு எனக்கு வாய்ப்பளித்ததுக்கும் நன்றி. என்னுடைய அழைப்பை ஏற்று பொறுமை காத்து இந்த அளவு வந்து எனக்கு என்னுடைய அத்தனை பணிகளையும் தொடர்ந்து செய்வதற்கு உந்துதலா உறுதுணையாக இருக்கிற வாழ்த்தி வழிகாட்டுற அனைத்து பெற்றோர்களையும் பெரியோர்களையும் வணங்கி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.